அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார்? சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு திருநள்ளார். திருநள்ளார் போயிட்டு வந்தாவே சகல விதத்தில் நன்மை. கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். திருக்கணிதத்தின்படி அஷ்டம சனிக்குள்ளே ஏற்கனவே வந்துட்டீங்க. குடும்பத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பதினொன்றில் வரக்கூடிய குரு ரொம்ப நல்லது. ஆனால் பதினொன்றில் வந்தாலும் பணத்தட்டுப்பாடு திடீர்னு ஏற்படுத்திடுவார். எங்கேயாவது ராங் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிடுவீங்க. பண்ணிவிட்டு வெளியில் வர தெரியாத மாற்றிப்பீங்க. பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி விஷயத்தில் கவனமாக இருக்கணும். குடும்ப பஞ்சாயத்துக்கு நீங்கள் போகக்கூடாது. உங்கள் குடும்ப பஞ்சாயத்துக்கு யாரும் வரக்கூடாது. கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவன் உடல்நிலை அதிக கவனத்துடன் பார்த்து கொள்ள வேண்டும். பெற்றோர் பெரியோருடன் சிறிய வாக்குவாதங்கள் பெரிய மனக்கசப்பு, பெரிய சங்கடங்களை ஏற்படுத்தும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வண்டி வாகனத்தில் வித்தைகள் காட்டினீர்கள் என்றால் உங்கள் வித்தைகளை மருத்துவமனையில்தான் பார்க்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். கூடா நட்பு கேடு விளையும். சிம்மராசி பெண்கள் கண்டிப்பாக யாராவது ஏதாவது தவறு சொல்லி அந்த முதலீடு செய்யலாம் இந்த முதலீடு செய்யலான்ட்டு இருக்கிற நகையை ஏதாவது அடமானம் போட்டு அதை செய் இதை செய், ஷேரில் போடு இதை போடு அப்படி போடு அதிக பணம் வரும் எல்லாம் சொல்லி ஏமாத்திடுவாங்க. கடைசியில் குடும்பத்துலேயும் பிரச்சனை ஆகிடும், உங்கள் மனசுலேயும் பிரச்சனை ஆகிடும், தாங்க முடியாது. எல்லாமே நல்லா இருந்தது கோபத்திலே நம்ம கெடுத்துக்கணுமேன்ட்டு தொழிலை வந்து விட்டுட்டு இன்னொரு தொழில் கிடைக்கும்னு நம்புறதோட தொழில் இடத்துல ரொம்ப கவனமாக இல்லைன்னா நீங்கள் கிளம்புங்கன்னு தயவுதாட்சணை இல்லாமல் சொல்லக்கூடிய நிர்பந்தம் ஏற்பட்டுடும். எனவே சிம்மராசிக்காரர்கள் முதலீடுகள் விஷயத்தில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக நோ ரோஷம், நோ சூடு, நோ சொரணை. ஜென்மத்தில் கேது இருக்கிறதுனால கேதுவுடைய அமைப்பு கண்டிப்பாக பதட்டத்தை ஏற்படுத்தாமல் பார்த்துக்கணும். தேக ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும், உறவு முறையும் பார்த்துக்கணும், நட்பு விஷயத்திலும் பார்த்துக்கக்கூடிய ராசி சிம்மம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் யாருன்னா கன்னி. கன்னியா ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக சுபவிரயத்தை எல்லாம் டக்கு டக்குன்னு முடிச்சுக்கணும். மே மாதத்துக்குள்ளே சுபகாரியத்தில் இருந்த தடைகளை டக்குன்னு முடிச்சுக்கிறது புத்திசாலி. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நிச்சயமாக தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு ஏதாவது ஒரு மாற்றம் கொடுக்கும். மாற்றம் கொடுக்குற சார் நான் போக முடியாது, புருஷனை பிரிய முடியாது, அம்மா அப்பாவை பிரிய முடியாது, பிள்ளைகளை முறிய முடியாதுன்னு சொன்னீங்கன்னா அதுவே உங்களை மாற்றி விட்டுரும். தொழிலில் மேலதிகாரிகளோட தர்க்கம் பண்ணிங்கன்னா தொழிலை விட்டுட்டு வெளில வந்து நிற்க வேண்டியதாகிடும். கண்டிப்பாக லீகல் கேஸ் எல்லாம் வந்துடும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, குறிப்பாக வியாபாரத்தில் ஜிஎஸ்டி அந்த கணக்கு வழக்கெல்லாம் கவனமாக பார்த்துக்கணும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். திருக்கொள்ளிக்காடு என்று சொல்லக்கூடிய பொங்கு சனீஸ்வரர் வாழ்க்கையை மாற்றி கொடுப்பார். வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கண்டிப்பாக ராகு ஆறில் இருக்கிறனால, ராகுக்கு குரு பார்வை இருப்பதனால எல்லா விதத்திலும் ஏற்றத்தை கண்டிப்பாக அடுத்த ஒரு வருடம் மே மாதத்திலிருந்து குரு கொடுப்பார். டக்குன்னு வேற ஊருக்கு இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். வீடு நிலம்லாம் வந்து ந தண்ணி ஓடுற பக்கத்தில் வாங்குவீங்க, கடல் இருக்கிற பக்கத்தில் வாங்குவீங்க, ஆறு குளம் இருக்கிற பக்கத்தில் வாங்குவீங்க. கடல் கடந்து போகக்கூடிய பிராப்தம் ஏற்படும். சுற்றி நீர் அதிகமாக பார்க்கக்கூடிய அமைப்பை கன்னியாராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் மட்டும் ப்ரமோஷன் விஷயத்தில் ஏதாவது மாற்றம் கிடைச்சா ஓடிடணும். வேற ஒரு உத்தியோகம் கிடைச்சாலும் டக்குன்னு மாறிக்கொள்ளக்கூடிய கன்னியாராசிக்காரர்கள் புத்திசாலிகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார்? விருச்சகம். இந்த குரு பெயர்ச்சியில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல வரார். ஸோ எட்டாம் இடத்துல வரனால ரெண்டுக்கும் அஞ்சுக்குரியவர் எட்டில் வரனால வார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே சமயம் கொடுத்த வாக்கை குடும்பத்திலையும் காப்பாற்றலாம், வெளியிடத்துலையும் காப்பாற்றலாம், சந்தோஷமாக இருக்கலாம். பட்டீஸ்வரம் துர்க்கைன்னு ஒரு சன்னிதானம் இருக்குது தஞ்சாவூரில். அந்த கோயிலுக்கு போகிறது ரொம்ப விசேஷம். விருச்சக ராசிக்காரங்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம், பிள்ளைகள் வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும், பிள்ளைகளுடைய தேகாரோக்கியம் கவனமாக இருக்கணும், பிள்ளைகளுடைய பழக்க வழக்கம் ஏதாவது கூடாத சகவாசத்தினால பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும். அதே சமயம் எட்டில் குரு இருந்தாலும் தேகாரோக்கியம் தான் கவனமாக பார்த்துக்கணும். ஏதாவது ஹெல்த்தில் பிபி, சுகரு, கொலஸ்ட்ராலுக்கு மருந்து எடுத்துக்காமல் போகிறது, ஏதாவது உணர்ச்சி வசப்பட்டு கத்துறது, இதெல்லாம் கூடாது. வண்டியில் மட்டும் வித்தை காட்டாமல் இருக்காது. கூடா நட்பு விருச்சகத்துக்கு கேடு விளையும். நம்ம கூட இருக்கவங்களே நமக்கு எதிரான சதி செய்வார்கள். பதவி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகள் அதிக கவனமாக இருக்கணும். எது எப்போ இந்த குரு பெயர்ச்சியிலேருந்து உங்களுக்கு தான் யாராவது பின்பக்கம் முதுகில் குத்துறதுக்கு பேக் ஸ்டாப்பிங்னுவாங்க, அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் விருச்சக ராசிக்காரர்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கு மற்றபடி சுபவிரயம், கடன் கண்டிப்பாக வரும். சுபவிரயமாக பண்ணுவீங்க. வீடு இருக்கும், திருப்பி இன்னொரு வீடு வாங்குவீங்க. நல்லா இருக்கும், இன்னொரு ஏதாவது ஒரு கமர்ஷியல் பிளேஸ் வாங்குவீங்க, முதலீடு பண்ணுவீங்க. ஏதாவது பண்ணிங்கன்னா கடன் வராமல் எப்படி இருக்கும்? ஸோ கடனும் வரக்கூடாது. எல்லாமே வாங்கணுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, திருட தான் முடியும். அதனால் விருச்சகத்துக்கு கடன் வந்தாலும் சந்தோஷமாக சரியான முதலீடு, சரியான வேகத்தில் முதலீடு செய்வது நன்மை ஏற்படுத்தி தரும். சந்திரன் நீச்சமான ராசிக்காரங்க நீங்கள் உணர்ச்சி வசப்படாதீங்க. அதே சமயம் தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்களுக்கு குரு அஞ்சிலிருந்து ஆறாம் இடத்துக்கு வராரு. ஆறாம் இடத்துக்கு குரு வந்தாலும் பார்வை பலம்தான் முக்கியம். அதனால் மகர ராசிக்காரர்களுக்கு நீங்களும் திருவெண்காடு போகிறது தான் விசேஷமான பலனை தரும். கண்டிப்பாக புதன் இருக்கிற வீட்டுக்கே ஓடிடணும். புதன் திருவெண்காடுனா புதஸ்தலம், அங்கே தானே குரு இருக்கிறார். இப்போ அவரை போய் பார்த்துருங்க. ஹெல்த்து பார்த்துக்கணும், ஹெல்த்து கண்டிப்பாக பண்ணணும். உபத்திரங்கள், மறைமுக ஸ்தான நோய் உபத்திரங்கள். அதனால் மகரத்துக்கு ஹெல்த்து தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தொழில் கண்டிப்பாக கிடைக்கும். தொழிலே இல்லை, படிப்பே இல்லை, வியாபாரமே இல்லை, உத்தியோகமே இல்லை, அரசியலில் முகவரியே தெரியல, எவ்வளோ வருஷம் எப்படி ராஜா மாதிரி இருந்தேன் ஒன்றுமே தெரியாத ஆக்கிட்டேன்னா எல்லாம் திடீர்னு லைம் லைட்டுக்கு வருவீங்க. திடீர்னு ஏதாவது உங்களை வந்து எம்எல்ஏ செலக்ட் பண்ணுவாங்க, மந்திரி கூட ஆயிடுவீங்க, பச்சை கையெழுத்து போடுவீங்க, ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் ஹெல்த்துக்கு நல்ல குடும்ப டாக்டரை பார்த்துக்குங்க. அதை விட்டுட்டு போய் மந்திரி இருக்கிறேன், அதை பண்ணுறேன், இந்த சாமிக்கிட்ட போகிறேன், இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. தேக ஆரோக்கியத்தில் டாக்டர்ஸ் ஒரு டாக்டர், ரெண்டு டாக்டர், மூணு டாக்டர்கிட்ட ஒப்பீனியன் வாங்குங்க. ஏதாவது சர்ஜரி இருந்தாலும் தைரியமாக பண்ணிக்கோங்க, சந்தோஷம் ஏற்படும். வாக்குஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால ஈவந்தோ ராகு அங்கே இருந்தாலும் உங்கள் வார்த்தை மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். சுபவிரயம் நிச்சயமாக அதிகமாக ஏற்படக்கூடிய ராசிக்காரர்கள் யாருன்னா மகர ராசிக்காரங்க. கடன் கண்டிப்பாக வரும். கடன் வச்சுக்கிறது தான் தேக ஆரோக்கியத்திலிருந்து காப்பாற்றும். கடனும் கூடாது எதுவும் கூடாதுன்னா கண்டிப்பாக தேக ஆரோக்கியத்தில் ஏதாவது குறை வரும், பெரிய அளவுக்கு செலவு வரும். அதனால் ஏதாவது ஒரு க போயிட்டு பேங்க்லேயாவது நட்பாக கேட்டு, நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் நீங்களே குபேரனுக்கு க கடன் கொடுக்குற அளவுக்கு வசதி இருந்தாலும் நீங்கள் ஒரு லட்ச ரூபாவது கடன் வாங்கி இந்த ஒரு வருடத்துக்கு இன்ஸ்டால்மெண்ட் மாதிரி கட்டினீங்கன்னா தான் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுதான் இந்த குரு பெயர்ச்சி, ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியுடைய பலன் சூட்சமம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரங்க. சூரிய வழிபாடு, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரியனார் கோயிலுக்கு முக்கியமாக போகணும். குருவானவர் மூன்றாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்துக்கு வருகிறார். நாலாம் இடத்துல வரனால கண்டிப்பாக தேக ஆரோக்கியத்தில் சின்ன தொந்தரவு இருக்கும். அதுக்கு மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வதும், டே கேர் சர்ஜரி என்று சொல்வார்கள். ஒரு நாள் ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து சந்தோஷமாக வீடு திரும்புது அனுகூலம் ஏற்படும். பெரிய அளவு ஜென்மசனி வேறு வருது, பன்னெண்டில் வேறு ராகு வருது. அதே சமயம் குரு நாலில் இருந்தாலும் சுபகாரியெல்லாம் கொடுப்பார். டக்கு டக்குன்னு சுபகாரியம் நடக்கும். கல்யாணம் ஆகலையா நடக்கும், தொழில் கிடைக்கலையா கிடைக்கும், வீடு கிடைக்கலையா கிடைக்கும், வண்டி வாகனம் கிடைக்கலையா கிடைக்கும், வியாபாரம் பண்ணணும்னு நினச்சா கிடைக்கும். அடிமை தொழில் என்னால் முடியல, பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு, இவனுங்களுக்கு உழைச்சின்னு இருக்கிறதுக்கு நான் உழைக்கணும் தனியாக, நானே முன்னேறணும், ஒரு சாதாரண தொழில் ஆரம்பிக்கணும், யாராவது முதலீடு கிடைச்சாலும் பெருசாக பண்ணுவேன், நான் ஒரு அப்ளிகேஷன் கண்டுபிடிச்சிருக்கேன், இந்த அப்ளிகேஷன் வேறு லெவலுக்கு பேர் வரும்னு நினச்சா அந்த அப்ளிகேஷன் உலகம் முழுவதும் பிரமாதமாக பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு வரும். ஸோ உலக புகழ் திடீரென்று பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யாருன்னா மீன ராசிக்காரர்கள். அவங்க சொன்னாங்க அந்த ஜோசியர் ஜென்ம சனி எலெக்ஷன் ஜென்ம சனி இருக்குது, என்ன பண்ணணும்? எக்ஸசைஸ் பண்ணணும். எக்ஸசைஸ் பண்ணி உடம்பை பார்த்துக்கணும்.
வண்டியில் வித்தை காட்டக்கூடாது. வண்டியில் இந்த கெட்டடிக்கிறது அந்த கட்டடிக்கிறது, குறிப்பாக சின்ன பசங்க ஃப்ரெண்ட்ஸுக்காக சேர்ந்து போதை வஸ்தை பயன்படுத்துகிறவங்களோடெல்லாம் பழக்கம் வச்சிங்கன்னா சட்ட சிக்கல் வந்துடும். வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும், போதை வஸ்து பசங்களோட கவனமாக இருக்கணும், அதுதான் முக்கியம். வாகன அமைப்பில் கவனமாக, அதே போல் மற்றவங்களுக்கு ஜவாப் ஜாமீன்லாம் கொடுக்கவே கூடாத ராசிக்காரர்களில் மீன ராசிக்காரர்கள் மிக முக்கியம். பெற்றோர் பெரியோருடைய ஹெல்த்தை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ரத்த பந்த உறவுகளில் சின்னதாக ஒரு நலத்தகராறுக்கெல்லாம் சண்டை போட்டுட்டு பெரிய அளவு அசிங்கம் அவமானம்லாம் ஏற்பட்டுடும். அதிலெல்லாம் கவனமாக இருந்தால் போதும். உறவு முறையில் கோபதாபப்படாதவங்க. குலதெய்வ வழிபாடையும் முடிச்சுக்குங்க. கண்டிப்பாக சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு வர்றது தடைகளையும் கஷ்டத்தையும் நீக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் மீனராசிக்காரங்க.